சர்க்கரை நோயிலிருந்து உடல் எடை குறைப்பு வரை, மூட்டு வலிகளிலிருந்து எலும்புகளுடைய திடத்தன்மை குறைந்து போகின்ற நோய்கள் வரை அனைத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு அழகான உணவு எது? அறுபதாம் குறுவை அரிசி. இந்த அறுபதாம் குறுவை அரிசியை உணவாக சாப்பிடும்போது மருத்துவ ரீதியாக நம்ம உடம்பில் நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்னங்கிறத விவரமாக இப்ப நம்ம பார்ப்போமா?
டாக்டர் Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. இன்றைக்கு மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி இல்லாதவர்கள் யாராவது இருக்கார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்ம எல்லார் மனதிலும் எழுது. வயதானவர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த வலிகளும் வேதனைகளும் இன்றைக்கு வயது இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் கூட மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகுத்தண்டு வலி, கழுத்து வலிங்கிற நோய்களால் அவதிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப வலியற்ற வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்ங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லார் மனதிலும் எழுது. ரெண்டாவது, இன்றைக்கு மூட்டு வலி இருப்பவர்கள் ஒரு ஐம்பது சதவீதம் பேருனா, மூட்டு வலியை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருப்பவர்கள் மீதம் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் பேர். இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் இல்லையா? இன்னைக்கு ஒரு பாட்டிக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி நாளைக்கு பாட்டியாக போகின்ற இளம் பெண்களுக்கும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப வலியற்ற வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும்? வலியற்ற வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடிய எலும்புகள், மூட்டுகள், தசைகள், தசை நார்கள் இவை அனைத்தையும் பலப்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அழகான உணவு தான் அறுபதாம் குறுவை அரிசி. இந்த அறுபதாம் குறுவை அரிசி தான் ஒரு காலத்துல நம்ம எல்லாருடைய சாதாரண உணவாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எண்பது வயது தொண்ணூறு வயது இருக்கக்கூடியவர்களுடைய உணவாக என்ன இருந்தது? உங்க ஊர்ல யாராவது தாத்தா பாட்டிகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. அந்த காலத்துல, அதாவது அவர்களுடைய இருபது முப்பது வயதுல அவங்க சாப்பிட்ட உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அறுபதாம் குறுவை அரிசி தான். யாரெல்லாம் உணவாக, எலும்புகளுடைய பலமாக, மூட்டு வலி, முதுகுத்தண்டு வலி, முடக்குவாதம் சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நோயுடைய தன்மையை குறைத்து எலும்புகளுடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா இந்த அறுபதாம் குறுவை அரிசி மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். கருப்பை நீக்க அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப சாதாரண நிகழ்வாகிவிட்டதை பார்க்குறோம். ஒரு காலத்துல ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல ஒருவருக்கோ இருவருக்கோ இந்த அறுவை சிகிச்சை நடந்தாலே மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு சாதாரணமாக ஒரு நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குறைந்தது இரண்டு அல்லது மூன்று பெண்கள் கூட இந்த அறுவை சிகிச்சைக்கு உள்ளாகி விடுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு மருத்துவ உலகம் சொல்லுகின்ற மிகப்பெரிய பக்க விளைவு என்ன? எலும்புகளுடைய பலம் குறையும், எலும்புகளுடைய திடத்தன்மை குறையும் அப்படின்றான்.
அப்ப எலும்புகளுடைய பலத்தையும் எலும்புகளுடைய திடத்தன்மையையும் அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் உண்ண வேண்டிய உணவுல இந்த அறுபதாம் குறுவை அரிசியை நாம் சேர்த்து விட்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்பட்டு விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில அறுபதாம் குறுவை அரிசி நம்முடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த பலனளிக்கக்கூடிய ஒரு அரிசின்னு நம்ம சொல்லலாம். உடல் தேய்வுன்னு சொல்லுவோம். வயது ஆக ஆக இருபது வயதில் இருந்த பலம் முப்பது வயதில் இருப்பதில்லை. முப்பது வயதில் இருந்த பலம் அறுபது வயதில் நமக்கு இருப்பது கிடையாது. அப்போ உடல் தேய்வு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நடக்கக்கூடிய இயற்கை நிகழ்வு. நம்முடைய உணவு முறை, நம்முடைய வாழ்வியல் முறை, நாம் செய்யக்கூடிய வேலை, மன அழுத்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மை பாதிக்கும் போது நம்மில் நிறைய பேருக்கு நம் கூட பிறந்தவர்களை விட வேகமாக உடல் தேய்ந்து போய் விடுவதை பார்க்கிறோம். டீஜெனரேஷன். அப்போ உடல் தேய்வை மாற்ற வேண்டும், உடல்ல புதிய திசுக்களுடைய உற்பத்தியை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் ஒரு பக்கம் வெளியேறினாலும் உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த நாம் செய்ய வேண்டிய முயற்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அறுபதாம் குறுவை அரிசியை உணவில் சேர்த்தாலே போதும், நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறுபட்டு விடுவதை பார்க்க முடியும். அறுபதாம் குறுவை அரிசியை உணவாக சாப்பிடும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தேய்மானம் குறைந்து கொண்டே வந்து உடல் சமநிலையில் இருப்பதை பார்க்க முடியும். அப்ப யாரெல்லாம் தோற்றத்தில் பொலிவாக, இளமையாக, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் நம்ம நினைக்கிறோமோ நம்ம அனைவருக்குமே இந்த அறுபதாம் குறுவை அரிசி ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்முடைய ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய மற்ற உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஆயுர்வேதத்துடைய அடிப்படை சித்தாந்தம் உடல் அப்படிங்கிறது வாதம், பித்தம், கபம்ங்கிற மூன்று தோஷங்களால் ஆனது. இந்த மூன்று தோஷங்கள் உடல்ல செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலம்னு எட்டு மண்டலங்களை வைத்திருக்கிறத பார்க்கணும். இந்த எட்டு மண்டலங்களும் சீராக இருந்தால் மட்டும்தான் உடலுடைய ஏழு சக்கரங்களும் நூற்றி எட்டு வர்மங்களும் ஐந்து அவயங்களும் சீராக வேலை செய்ய முடியும். இந்த எட்டு மண்டலங்களுடைய சீரான செயல்பாட்டுக்கு ஆதாரமாக இருப்பது எதுனா ஜீரண மண்டலத்துடைய செயல்பாடு தான். ஜீரண மண்டலம் சீராக இல்லை என்றால் நம்ம உடம்புல சாப்பிடக்கூடியது அமிர்தமாக இருந்தாலும் கூட அது உடலுக்கு பலன் கொடுக்காது. நிறைய காயக்கல்ப சிகிச்சைகள் கொடுப்போம் தீர்க்க முடியாத நோய்கள் ஏற்படும் போது. அப்ப முதல்ல செய்யறது என்னன்னா உடல் சுத்தி.
இந்த உடல் சுத்தி செய்வதுடைய அடிப்படை சித்தாந்தம் இந்த மண்டலங்களை பலப்படுத்துவது தான். அப்ப ஜீரண மண்டலங்களை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நம்ம உடம்புல முதல்ல வரக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த ஜீரண மண்டலத்தை பலப்படுத்த நம்ம செய்ய வேண்டிய முயற்சிகள் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா, இந்த அறுபதாம் குறுவை அரிசியை உணவாக சாப்பிட்டாலே போதும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஜீரண மண்டல உறுப்புகளும் ஜீரணத்திற்கு பிறகு உடலில் உருவாகக்கூடிய சிறு சிறு மாற்றங்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். அதே போல எலும்பு மண்டலத்தை எவ்வாறு இந்த உணவு அறுபதாம் குறுவை அரிசி பலப்படுத்துகிறதோ அதே போல குருத்தெலும்புகளுடைய வளர்ச்சியையும் ஊக்குவிக்கிறத பார்க்கிறோம். முதுகுத்தண்டு நமக்கு நிறைய எலும்பு தொடராக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த எலும்பு தொடருக்கு நடுவிலேயே சவ்வு அப்படின்ற ஒரு பொருள் டிஸ்க் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல ஒவ்வொரு மூட்டுகளுக்கு இடையேயும் ஒரு குருத்தெலும்புகள் இருந்து அவை இந்த மூட்டுகளுடைய உயவுத்தன்மையோடு செயல்படுவதற்கும் அழுத்தத்தை தாங்குவதற்கும் நமக்கு உதவி செய்கிறத பார்க்கிறோம். இந்த எல்லா விதமான சிரமங்களையும் மாற்றி நம்ம உடம்பை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த குருத்தெலும்புகள் மற்றும் இந்த டிஸ்குன்னு சொல்லக்கூடிய சவ்வுகளுடைய பலமும் அந்த பலத்தோடு கூடியிருக்கக்கூடிய எண்ணெய் பசையும் ரொம்ப முக்கியமானது. இதை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அறுபதாம் குறுவை அரிசி தான். இந்த அரிசியை உணவாக நாம் சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய எண்ணெய் தன்மை சார்ந்த சிரமங்கள் குறைந்து கொண்டே போகும்போது உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். தேவையற்ற வளர்ச்சியும் கூடாது, தேவையான வளர்ச்சியும் குறையக்கூடாது. அதற்கு இந்த அறுபதாம் குறுவை அரிசி ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். மெட்டபாலிசம்னு சொல்லுவோம். இன்றைக்கு நிறைய உணவுகளை சாப்பிட்றோம். சமைத்த உணவு, சமைக்காத உணவு, சைவ உணவு, அசைவ உணவு, நிறைய விஷயங்களை நாம் சாப்பிடும்போது இந்த உணவுகள் வயிற்றுக்குள் சென்று இந்த உணவுகள் முறையாக ஜீரணமாகி ஜீரணமாகக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடல் முழுமையாக கிரகிக்கப்பட்டு இந்த மொத்த மாற்றத்தில் உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்ற நிகழ்வுக்கு தான் மெட்டபாலிசம்னு பேர். இது எந்த அளவுக்கு சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு சரியாக இருக்கிறத பார்க்கலாம். தலைமுடி மேல் ஆசை இல்லாதவர்கள் நம்மில் யாராவது இருப்போமா? தலைமுடி அழகாக இருக்க வேண்டும், நன்றாக வளர வேண்டும், பார்ப்பதற்கு கருமையாக இருக்க வேண்டும், நீண்ட ஆழ்ந்த கருமையோடு வேண்டும்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சி இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் செய்வதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த முயற்சிகள் சீராக இருக்க வேண்டும் அப்படின்னா விதவிதமான தலைக்கு பூசக்கூடிய எண்ணெய்களும் விதவிதமான சத்து மாத்திரைகளையும் சாப்பிடக்கூடிய வழக்கம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் இந்த வழக்கங்கள் அனைத்தையும் மாற்றி உடலை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேக்டர் தலைமுடி ஆரோக்கியத்திற்கும் தோல் ஆரோக்கியத்திற்கும் பொலிவுக்கும் இளமைக்கும் வேணும்னு வரும்போது இந்த அறுபதாம் குறுவை அரிசியை நம் உணவாக பயன்படுத்தினாலே போதும். தலைமுடி ஆரோக்கியம், நல்லா பார்ப்பதற்கு பொலிவான கருப்பு நிறமற்ற மாசு மறு அற்ற அழகான தோலுக்கு அறுபதாம் குறுவை ஒரு மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே போல இன்றைக்கு மூட் என்ஹான்சர்னு சொல்லுவோம். நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு கேள்விதான். அப்ப நாம் அனைவருமே மகிழ்ச்சியற்ற நிலையில் இருப்பதற்கு காரணம் என்னன்னா, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கார்டிசோல்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் தான். இன்றைக்கு மூன்று வேளை உணவு, நல்ல ஆரோக்கியம், நல்ல அளவுக்கு வசதி இருந்தும் கூட இன்றைக்கு எதிர்காலத்திற்கு தேவையான அளவுக்கு பொருளாதார வசதிகளும் இருந்தாலும் கூட நம்மில் எத்தனை பேர் ஆரோக்கியமாக இருக்கிறோம்? இதற்கான பதில் என்னன்னா நிச்சயமாக இல்லைங்கிறது தான். காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய கார்டிசோல்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் தேவையற்ற விவாதங்களையும் சில நேரங்களில் நிறைய ஐயப்பாடுகளையும் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த ஐயப்பாடுகளை நீக்கி நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எது? நிச்சயமாக இந்த அறுபதாம் குறுவை அரிசி தான். குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கு நம்ம இந்த அறுபதாம் குறுவை அரிசியை கொடுக்கணும். பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம், வீடுகளுக்கு வரும்போது படிப்பிற்காக நாம் கொடுக்கக்கூடிய மிக அதிகமான அழுத்தங்கள், இன்றைக்கு குழந்தை புத்திசாலியான அறிவு சார்ந்த விஷயங்கள்ல திறமையான குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த குழந்தையால் மிகப்பெரிய அளவு ஆரோக்கியத்தை அடைய முடிகிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகி விடுவதை பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு குழந்தையுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஆரோக்கியமான புத்திசாலியான மனமகிழ்ச்சியான ஒரு குழந்தை நமக்கு வேண்டும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு விதவிதமான சத்து மாத்திரைகளையும் மருத்துவ உதவிகளையும் நாடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த அறுபதாம் குறுவை அரிசியை உணவாக நாம் கொடுக்கும்போது அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பதை நாம் பார்க்க முடியும். நல்ல மனநிலையோடு இருப்பதை நாம் பார்க்க முடியும். கண்களுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு கெட்டு போயிருக்கிறத பார்க்குறோம். அதிகமான ஸ்க்ரீன் டைம்னு சொல்லக்கூடிய மொபைலில் நாம் செலவு செய்யக்கூடிய நேரம், தொலைக்காட்சியில், அதே போல் இன்றைக்கு நிறைய பேர் காலையிலிருந்து இரவு வரை கம்ப்யூட்டர் மற்றும் லேப்டாப்பில் செலவு செய்யக்கூடிய நேரம் பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு மேலே இருக்கிறத பார்க்குறோம். என்னதான் அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம் கண்களை பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக தடுப்பு சாதனங்களையும் கண்ணாடிகளையும் நாம் போட்டுக்கொண்டாலும் கூட நம்முடைய கண்களுடைய ஆரோக்கியம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
கண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீண்ட காலம் ஆரோக்கியமான விழி மற்றும் விழித்திரையோடு இருப்பதற்கு இந்த அறுபதாம் குறுவை அரிசி ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இந்த அறுபதாம் குறுவை அரிசியை ஒரு உணவாக நாம் சாப்பிடும்போது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். எலும்பு நோய்களிலிருந்து, உடலுடைய தேய்வுன்னு சொல்லக்கூடிய டீஜெனரேஷன்லிருந்து, உடலுடைய மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய வளர்சிதை மாற்றத்திலிருந்து, எலும்புகளுடைய பலத்தை போலவே குருத்தெலும்புகளுடைய பலம் வரை அதிகப்படுத்தக்கூடிய அழகான உணவு இந்த அறுபதாம் குறுவை அரிசியை ஒரு உணவாக சாப்பிடுகின்ற, உணவாக சேர்த்து கொள்கின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் மூன்றாம் வாரம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினேழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil.
Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.